அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் Sadha Nadar. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒளிபரப்பாகின்ற இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தடை செய்யப்படிய பட வேண்டிய இந்த நிகழ்ச்சி. ஏன்னு சொன்னால் ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துறது, வேண்டுமென்றே வந்து காதலிக்கிறங்கிற பேரில் கலாச்சாரத்தை சீரழிக்கும் விதமாக இந்த இந்த நிகழ்ச்சி இருக்குது. இந்த தொகுத்து வழங்குகிற விஜய் விஜய் சேதுபதி அவர்கள் இதை நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கவே கூடாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் ஒரு படத்தில் எல்லா படங்களையும் சரி எல்லா கதாபாத்திரத்தையும் சி சிறப்பான முறையில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அப்படி இருக்கும்போது இந்த தமிழகத்தில் இந்த விஜய் டிவி நடத்துகின்ற இந்த பிக் பாஸ் இந்த தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நார்த் இந்தியா வடக்க வடக்கிந்தியர்களில் வந்து அவங்களோட கலாச்சாரம் நடைமுறைகள் அது வேறு, தமிழகம் வேறு. சவுத் இந்தியன் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி பகுதிகளில் வந்து கலாச்சாரங்கள் எப்படி இருக்குது அதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். அது குறிப்பாக தமிழகத்தில் கலாச்சார சீர்கேடுகள் நடக்காமல் இருப்பதற்காக எத்தனையோ தலைவர்கள் முன்னெடுக்கிறாங்க, போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நிகழ்ச்சி வரக்கூடாது, இது வந்தால் இந்த சீரழிவு ஏற்படும் அப்படிங்கிற விதமாக தான் இருக்குது. இது வரைக்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சிகளை வந்துட்டு இருந்ததில் ஓரளவுக்கு ஒரு கட்டுப்பாடோட ஒரு கண்ணியத்தோட இருந்த மாதிரி த எங்களுக்கு தகவல் தெ இருந்துச்சு. நாங்களும் அப்பவும் எதிர்ப்பு தெரிவித்தோம் ஒரு சில இடத்துல. ஆனால் இன்னைக்கு அந்த இந்த திவாருங்கிற ஒரு ஒரு முட்டாள், அதே போக அந்த பலூன் பலூன் அக்காவா அவெல்லாம் யார், எந்த சமூக வலைத்தளங்களில் ஊடக ஊடகத்தில் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் தன்னோட ஆடைகளை வந்து கலட்டிட்டு நடிச்சிட்டு ஒரு வியூஸ்க்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் அந்த மாதிரி நிகழ்வுகளை பண்ணிட்டு இருந்த பெண்களாக இருக்கட்டும், அந்த இந்த அவன் பேர் திவாகர், இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஆட்கள், அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்கள் எப்படி இந்த விபச்சார ஊடகமான இந்த விஜய் டிவி தேர்ந்தெடுக்குது, அதை நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இந்த விஜய் டிவி எந்த நிகழ்ச்சி எந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க, கேவலமாக இல்லையா? நீங்கள் எப்படி வேணால் சம்பாதிக்கலாம். இந்த டிஆர்பி ரேட்டுக்காக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணணுமா? நீங்கள் எதுக்கு இந்த ரேட்டிங்காகலாம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி அதில் சம்பாதிக்கணுங்கிறது தான் எனக்கு புரியல. இது தேவையில்லாத ஒன்று. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும். இந்த தமிழகத்துக்கு தேவையில்லாத ஒரு நிகழ்ச்சி. அந்த அதனால் நீங்கள் பார்த்து இந்த நிகழ்ச்சியை நிப்பாட்டவில்லை என்று சொன்னால் அண்ணன் வேல்முருகன் ஆல்ரெடி அவரே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். எண்ணற்ற தமிழ் தேசிய போராளிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அவரோட அவர்களுடன் சேர்ந்து நாங்கள் போராட்ட களத்தில் இறங்குவோம். ஆகவே நீங்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சியை நடத்தக்கூடாது என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.